Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 119வது அதிகாரம் 28வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. சஞ்சலத்தால் என் ஆத்துமா கரைந்து போகிறது, உமது வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும். ஆமென், அல்லேலூயா. நல்லா பாருங்க, ஆண்டவர் இந்த வார்த்தை வசனத்தின்படி எடுத்து நிறுத்தும், வசனத்தின்படி வாழ தொடர்ந்து இந்த வார்த்தைகளை கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இந்த வார்த்தையின்படி நம் வாழ கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்கணும், இயேசுவிடத்துல ஒப்பு கொடுக்கணும். பாருங்க, சஞ்சலத்தால் என் ஆத்துமா கரைந்து போகிறது. ஒரு நாளும் பாருங்க, சில நேரங்களில காலையில எழுந்த உடனே சிலர் பாத்தீங்கன்னா என்ன செய்யறது, எதை எப்படி நடத்துறது, அப்ப சஞ்சலப்படுகிறோம், அப்ப கவலைப்படுகிறோம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க, சஞ்சலத்தினால் ஆத்துமா கரைந்து போகிறது, உமது வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே உடைய வசனம் சொல்லுகிறது ஐயா, என்னை எடுத்து நிறுத்துங்கப்பா. இந்த நாளிலே நான் நிற்க எனக்கு பலன் கொடுப்பீராக, இந்த நாளில நான் கடந்து போக எனக்கு பலன் தருவீராக என்று ஆண்டவரிடத்துல கேட்கும் பொழுது கர்த்தர் அந்த வசனத்தின் பிரகாரம் எடுத்து நம்மை நிறுத்துகிறார். அது மாத்திரமில்ல, அதிலே 65வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே உமது வசனத்தின்படி உமது அடியேனை நன்றாய் நடத்தினீர். அல்லேலூயா. நீங்க சொல்லணும், ஆண்டவரே என்னை நடத்தினதுக்காக சோத்திரம், நடத்த போறதுக்காக சோத்திரம், நடத்தி கொண்டிருக்கிறதுக்காக சோத்திரம் அப்படி என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல ஒவ்வொரு நாளும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். அல்லேலூயா. கர்த்தாவே உமது வசனத்தின்படி உமது அடியேனை நன்றாய் நடத்தினீர். அல்லேலூயா. எப்படி நடத்தினார்? நம்மளை நன்றாய் நடத்தி கொண்டிருக்காங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், இந்த வசனத்தின்படிதான் நம்ம வாழும் பொழுது, இயேசுடைய கற்பனைகளை நாம் அப்படியே கற்றுக்கொள்ளும் பொழுது, அவருடைய வசனத்தின்படி நாம் வாழும் பொழுது நன்றாய் நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இயேசுவை அறியாத உங்களுக்கும் கர்த்தர் பேசுகிறார். உங்களை கர்த்தர் நடத்துவார். ஏசப்பா கரத்துல உங்களை கொடுங்க, உங்களை நன்றாய் நடத்தி பெரிய காரியங்களை செய்வார். தகப்பனே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்து இந்த நாமத்தை மகிமைப்படுத்த பெரிய தேவன் நடத்துங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் நிகழ்ச்சி உன்னோட நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.